Mumbai style jini dosa ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கிட்ஸ் ஃபேவரட் ரெசிபி, பெரியவங்களுக்கும் சாப்பிடலாம். இதுக்கு வந்து நான் பெரிய கரண்டி 1.5 கரண்டி தோசை மாவு எடுத்திருக்கேன். அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். கல் ரொம்ப சூடாகக்கூடாது. லைட்டாக சூடான உடனே இந்த மாதிரி தோசையை ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. பெருசாக தின்னா மேலே கொஞ்சம் காஞ்ச உடனே பட்டரால் ஃபுல்லாக வெண்ணெயால் தேய்ச்சி விட்டுருங்க. அப்புறம் பொடியான வெங்காயம், துருவின carrot, green onion, cabbage, capsicum, தக்காளி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஷெஸ்வான் சட்னி தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் கார சட்னி யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கெச்சப் போட்டுட்டு பாவ்பாஜி மசாலா ஒரு 1/4 ஸ்பூன், கொத்தமல்லி கொஞ்சம், வெண்ணெய் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துட்டு காய்கறிகளுக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அப்புறம் ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. தோசை ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அடுப்பு கம்மியாக இருக்கணும். இப்போது சீஸ் கொஞ்சம் மேலே தாராளமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அப்படியே விட்டுருங்க. சீஸ் மெல்ட் ஆன உடனே ஒரு பிஸ்ஸா கட்டரால் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுறீங்கன்னா டைரெக்டாக கட் பண்ணாதீங்க, ஸ்க்ராட்ச் விழுந்துடும். பிளேட்டில் எடுத்துகிட்டு கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே ரோல் பண்ணி விட்டுருங்க. வீடியோவில் பார்க்குற மாதிரியே நல்லா அடியில் பாருங்கள், கிறிஸ்பியாக நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. சட்னி எதுவும் இதுக்கு தேவையில்லை. ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கிடைக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.